அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நாம் இன்றைக்கி பார்க்குற பதிவு வந்து யோக vasistam அப்படிங்கிற நூலில் வைராக்கிய பிரகரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் ரெண்டாவது பகுதி காருண்யன் வரலாறு. அக்னிவேசியன் என்ற ஒரு ரிஷியின் புத்திரனான காருண்யன் என்ற இளைஞன் உரிய காலத்தில் கல்வி பயிலும் பொருட்டு தகப்பனாரால் குருகுலத்திற்கு அனுப்பப்பட்டு காலக்கிரமத்தில் எல்லாம் கற்றுக்கொண்டு வீடு திரும்பினான். கற்ற வித்தையின் பயனாக எல்லா கர்மங்களையும் விட்டுவிட்டு வீண் காலம் கழிக்கத் தொடங்கினான். அதன் காரணமாக தகப்பனுக்கு விளங்கவில்லை. ஆகவே ஒரு நாள் பிள்ளையை கூப்பிட்டு, மகனே, கர்மங்களெல்லாம் விட்டதற்கான காரணம் யாதோ என்று கேட்டார். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி சுதீசனன் அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய சந்தேகத்தை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அகஸ்தியர்கிட்ட போய் அவர் சுதீசனன்கிறவர் ஒரு கேள்வி வந்து கேட்டார். நாம் மோட்சத்துக்கான உபாயமாக இருக்கக்கூடியதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று கர்மம், இன்னொன்று ஞானம். இந்த ரெண்டில் எதை நம்ம ஃபாலோ பண்ணணும், இல்லை ரெண்டுமே வேணுமா அப்படிங்கிறத கேட்கும்போது அந்த ரிஷி வந்து என்ன சொன்னார்னா, அகஸ்தியர் வந்து என்ன சொன்னார்னா, எப்படி பறவைகள் வந்து இரண்டு ரெக்கைகளையும் பயன்படுத்தி தன்னை பாதுகாத்து கொள்ளுதோ அதே போல் தான் நாம் அந்த ரெண்டையுமே பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதுக்கு உதாரணமாக ஒரு கதையை சொல்கிறேன்னு சொல்லி தான் இந்த காருண்யன் வரலாறு அவர் சொல்கிறார். அக்னிவேசியன் அப்படின்னு சொல்லி ஒரு ரிஷி இருக்கிறாரு. அவருடைய புதல்வன் தான் வந்து காருண்யன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, கல்வி கற்றுக்கொள்வதற்காக இந்த குருகுலத்துக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. அவங்க எல்லாத்தையும் கற்றுக்கிட்டாரு. ஆனாலும் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை பயன்படுத்தாமல் அதை செயல்படுத்தாமல் வீண் காலம் கழிச்சிட்டே இருக்கிறார். அவங்க அப்பாவுக்கு வந்து புரியவே இல்லை, ஏன் இவன் கற்றுக்கிட்ட விஷயத்தை எதையுமே செயல்படுத்தாமல் அவன் பாட்டுக்கு வீணாக காலத்தை கழிச்சிட்டு இருக்கிறானே, அவனை கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரணம் நீ வந்து இப்படி ஒரு விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டும் கூட அதை செயல்படுத்தாமல் இருக்கிறையே, அப்போ இந்த கர்மங்களெல்லாம் விட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. புத்திரன், பிதா, நான் ஸ்மிருதி ஸ்ருதி இவைகளை ஆராய்ச்சி செய்ததில் கர்மங்களையே சாகும் பரியந்தம் அனுசரிக்க வேண்டும் என சில இடங்களிலும், கர்மத்தையெல்லாம் ஒழித்து ஞான மார்க்கத்தை தழுவினால்தான் மோட்சம் சித்திக்கும் என்று வேறு இடத்திலும், ஆகவே இரண்டு வழிகளையும் உபதேசித்திருப்பதை கண்டேன். இவைகளில் எதை கடைபிடிப்பது என்று நிச்சயிக்க முடியாமல் கர்மங்களை விட்டுவிடத் தொடங்கினேன் என்று பதில் சொன்னான். விபரீத புத்தியால் பீடிக்கப்பட்ட மகனின் முன்னேற்றத்தை கருதிய தகப்பனார் தாம் ஒரு சிறிய கதை சொல்வதாகவும் அதை கேட்டு தாத்பரியத்தை மனதில் வாங்கி கொண்டு பிறகு தன் இஷ்டம் போல நடந்து கொள்ளலாம் என்றும் சொல்லிவிட்டு பின்வரும் கதையை உரைத்தார் அப்படின்னு போட்டிருக்குது. அதாவது அந்த அவர் கேட்ட கேள்விக்கு பதிலாக மகன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து வேதங்கள்லாம் படித்து பார்த்துட்டேன், அதில் சொல்லப்பட்ட ஸ்மிருதிகள்லையும் ஸ்ருதிகள்லையும் நான் பார்த்த வரைக்கும் சில இடங்களில் சாகிற வரைக்கும் நாம் வந்து கர்மங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வருது. ஒரு சில இடங்களில் கர்மத்தை ஒழித்தாதான், ஒழித்து ஞான மார்க்கத்தை தழுவுனா தான் மோட்சம் கிடைக்குன்னு போட்டிருக்கு. இது எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, ரெண்டு விஷயத்தையும் போட்டிருக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து கர்மங்களை செய்கிறதை விட்டுட்டேன். என்னுடைய அன்றாட நடக்கக்கூடிய நித்திய கர்மங்களை நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே அவங்க தகப்பனாருக்கு என்ன இப்படி ஒரு புத்தி இவனுக்கு வந்துடுச்சு, ஐயோ இவன் ஒரு குழப்பத்துக்குள்ளே வந்துட்டானே, இவனை சரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கதையை சொல்கிறேன், அதை நீ கேட்டுட்டு அதனுடைய தத்துவத்தை அதனுடைய அர்த்தத்தை சரியாக கிரகிச்சுக்கிட்டீன்னா மனசில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உன் இஷ்டம் போல் நீ வந்து உன்னுடைய முடிவு என்னமோ அதை நீ எடுத்துகிட்டு நீ நடந்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதுதான் இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சது. தொடக்கத்தில் இப்படி சின்ன சின்ன கதைகளாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ராமருக்கும் வசிஷ்டருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உரையாடல் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த பதிவுகள்லாம் இவ்வளோ சின்னதாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. அது எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய பதிவுகளாக இருக்கும். ஸோ அது வரைக்கும் இதை வந்து ஒரு லைனாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சின்ன சின்ன வீடியோவாக அதை எடுத்து நான் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது அப்படியே கண்டினியூவாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கண்டினியூட்டியில் என்ன அவங்க சொல்ல வர்றாங்கங்கிறது உங்களுக்கு இன்னும் சரியாக விளங்கும். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். என்ன கதைங்கிறத நம்ம அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம்.